ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா நைன் இயர்ஸ் ஆகுது ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வடமேற்கு கார்னர் ஐட்டு இது ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது கபோர்டு வசதியோடு இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரூல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்ட்ரோலாகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ வீவர்ஸ்